விருந்துக்காக எவ்வளோ லிட்டர் சோடா ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு நிமிஷம் வீடியோ நிறுத்திட்டு கீழே உள்ள விவரத்தெல்லாம் பார்த்து இந்த விவரத்துல எது முக்கியமான விவரம் நம்ம கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க அப்படிங்கறது நீங்களே யோசிங்க. யோசிச்சு இந்த விவரத்துலேருந்து எவ்வளோ லிட்டர் சோடா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிறத கணக்கு பண்ண ட்ரை பண்ணுங்க. சரியா? முதல் விவரம் 20 பேர் விருந்துக்கு வராங்க அப்படின்னு போட்டிருக்கு. கேள்வி எவ்வளோ லிட்டர் சோடா நம்ம கிட்ட இருக்குங்கிறது தான், எவ்வளோ பேர் வராங்கிறது இல்லை. அதனால இந்த விவரம் நமக்கு தேவையில்லை, இதை அப்படியே விட்டுடலாம். அடுத்த விவரம் 5 பாட்டில் சோடா வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான விவரம் நம்ம கேள்விக்கு. அதனால 5 பாட்டில் சோடாவை இப்படி வரைஞ்சி வச்சுக்கிறோம். ஏன்னா பின்னாடி எண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்குங்கிறதுனால. ஒரு ஒரு பாட்டிலும் எவ்வளோ லிட்டர் இருக்குன்னு தெரிஞ்சா இன்னும் வசதியா இருக்கும். ஆனா இப்போதைக்கு இந்த விவரம் நம்மளுக்கு பயனுள்ளது, அதனால இதை குறிச்சு இப்படி வச்சுக்கிறோம். அடுத்த விவரம், இந்த விருந்து 3 மணி நேரம் நீடிக்க போகுதுன்னு சொல்றாங்க. இது நம்ம கேள்வி இல்லை, அதனால இந்த விவரத்தை அப்படியே நம்ம விட்டுடலாம். அடுத்த விவரம், ஒரு ஒரு பாட்டிலையும் 2 லிட்டர் சோடா இருக்குங்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விவரம், அதனால இதையும் குறிச்சு வச்சுக்கிறோம். ஒரு ஒரு பாட்டிலையும் நம்ம 2 லிட்டர்னு இப்படி போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு கணக்கு பண்ண சுலபமா இருக்கும். 5 பாட்டில் வாங்கியிருக்கோம், ஒரு ஒரு பாட்டில்லையும் 2 லிட்டர் சோடா இருக்கு. அதனால 5 × 2 பெருக்கினா நம்மளுக்கு எவ்வளவு லிட்டர் சோடா நம்ம கிட்ட இருக்குங்கிறத எண்ண முடியும். சரியா? இந்த 5 × 2 நம்ம இன்னொரு வகையிலையும் கணக்கு பண்ணலாம். அதாவது 5 முறை 2 கூட்டினாலும் அதே பதில் தான் நம்மளுக்கு வரப்போகுது. எப்படின்னு பார்க்கலாம். 5 முறை 2 நம்ம இப்போ தனியா கூட்ட போறோம். 2 + 2 + 2 + 2 + 2 2 + 2 4 + 2 6 8 10. 5 × 2 பெருக்கினாலும் 10 தான் வருது. அதனால 10 லிட்டர் பாட்டில் ஏற்கனவே நம்ம வாங்கி வச்சிருக்கோம். அடுத்து 6 லிட்டர் சோடா போன வாரம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம கேள்விக்கு தேவையில்லை, அதனால அந்த விவரத்தையும் அப்படியே நம்ம விட்டுறோம்.